liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜீஸ். வணக்கம்.
modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறாரு. அவருடைய அமைச்சரவையில் 72 பேர் இருக்காங்க. பாஜகவை சார்ந்த ஒரு 61 பேர் இருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு 11 பேர் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த இணையமைச்சர் பதவி கொடுத்ததுனால பல்வேறு சர்ச்சைகள் வர்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அஜித் பவார் ஏற்கனவே சொல்லியிருந்தார், எங்களுக்கு இணையமைச்சர் பதவி வேண்டாம், ஒன்றிய அமைச்சர் பதவிக்கு நாங்கள் காத்திருக்கிறோம்னு சொல்லியிருந்தார். இப்போது ஷிண்டே கூட 7 MP எங்கள்கிட்ட இருக்குது, எங்களுக்கு இணையமைச்சர் வேணாம், அமைச்சர் பதவி தான் வேணுங்கிறாரு. சுரேஷ் கோபியும் சொல்கிறாரு. இந்த இணையமைச்சர் இஷ்யூ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ரெண்டு விதமான இணையமைச்சர் உண்டு. ஒன்று வந்து இப்போ ஆங்கிலத்தில் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. Minister of state independent charge அப்படிங்கிறது ஒன்று, minister of state without independent charge அப்படிங்கிற ரெண்டுக்கும் சில வேறுபாடு இருக்குது. இந்த minister of state with independent charge வந்து ஏறக்குறைய cabinetminister மாதிரி, தன்னுடைய துறையில் வந்து எல்லா முடிவுகளுமே அவர் தான் எடுப்பார். ஆனால் minister of state without independent சார்ஜ்னா அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து cabinetminister கீழே தான் இருக்கணும். அவர் என்ன அந்த துறையிலேயே என்னென்ன பகுதியை பார்க்கணுன்னு அவர் சொல்கிறாரோ அதை மட்டும்தான் அவர் பார்க்க முடியும். உதாரணமாக சீதாராம் கேசரி அவர்கள் வந்து cabinetminister இருந்தபோது திரு தங்கபாலு வந்து அவர்கிட்ட வந்து இணையமைச்சராக இருந்தார். அப்போ அந்த இணையமைச்சராக இருக்கும் பொழுது அவர் சீதாராம் கேசரி வந்து என்ன சொல்கிறாரோ அந்த துறை மட்டும்தான் கொடுக்கப்படும். அவர் வெல்ஃபேர் மினிஸ்டரில் இருந்தார். வெல்ஃபேர் மினிஸ்டரில் வந்து உங்களுக்கு டி அடிக்ஷன் முக்கியமான ஒரு துறை, அதே மாதிரி ஹேண்டிகேப்டு வெல்ஃபேர் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு துறை. ஆனால் இதையெல்லாம் அவர் வச்சுக்கிட்டார் Sitaram Kesri. SC, ST, OBC, minorities, அந்நேரம் OBC reservation கூட கிடையாது. அது அவ்வளோ முக்கியமான ஒரு துறையாக கருதப்பட்டு அதை மட்டும்தான் திரு தங்கபாலு கொடுத்தார். ஆனால் திரு தங்கபாலு வந்து தன்னுடைய புத்தி கூர்மையினால் என்ன பண்ணார்னா, பார்லிமெண்ட் கொஷின் அத்தனையுமே இவர் தான் ஆன்சர் பண்ணணும்னு சொன்னார் சீதாராம் கேசரி. அப்போ இவர் சொன்னார், பார்லிமெண்ட் கொஷின் ஆன்சர் பண்ணோம்னா அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஃபைல் இல்லாமல் நான் எப்படி ஆன்சர் பண்ணுவேன்னு சொல்லி அந்த நேரத்தில் எல்லா ஃபைலையும் அவர் வாங்கி பார்க்கணும். அது வந்து ஒரு புத்திசாலித்தனம். இணையமைச்சர் எல்லாருக்குமே அப்படி புத்திசாலித்தனம் இருந்தால் சொல்ல முடியாது. அதனால் இவங்க வந்து இணையமைச்சர்னு சொல்லும்போது எதை கொடுக்குறாங்க, மினிஸ்டர் வித் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் கொடுக்காங்களா அப்படிங்கிறது ஒன்று. மினிஸ்டர் வித் இண்டிபெண்டன்ட் சார்ஜ் கொடுத்தாலுமே சில பேருக்கு பிடிக்காது. உதாரணமாக அஜித் பவார் குரூப்பில் வந்து பிரஃபுல் பட்டேல் இருக்கார். அவர் இதுக்கு முன்னாடி வந்து cabinetminister வந்து சிவில் ஏவியேஷன் வச்சுருந்தார். அது தனக்கு வந்து கொஞ்சம் இதை குறைச்சிட்டாங்க, இம்பார்ட்டன்ஸை குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணுவார். அதனால தான் இவங்கெல்லாம் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்களே, எங்களுக்கு மட்டும் ஏன் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க cabinet னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் அதற்கான வாதங்கள் வந்து இப்போ இவர் ஷிண்டே வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவருக்கு cabinetminister கொடுத்துருக்கீங்க குமாரசாமிக்கு, எனக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னு கேட்டார்.
2 MP இருக்கிறவங்க கொடுத்துருக்கீங்க, 7 MP நாங்கள் வச்சுருக்கிறோம்.
ஆமாம், 2 MP இருக்க கொடுத்துருக்கீங்க. அவங்க 2 எம்பியா 1 எம்பியா குமாரசாமி?
2 MP இருக்கிறாங்க,
2 MP இருக்காங்க இல்லையா? இவங்க வந்து 7 MP.
7 MP இருக்கிறாங்க.
சரி, இவங்க 7 எம்பினா இவங்களுக்கு எத்தனை இடம் கொடுத்து 7 MP வந்தது? அவருக்கு 3 கொடுத்து 2 ஜெயிச்சிருக்காரு அவர். அப்போ 67% அவர் வந்து ஜெயிப்பு காமிச்சிருக்காரு. இவங்க அது மாதிரி காமிச்சிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை, இல்லையா? அதனால அந்த கால்குலேஷனில் வந்து bjp இருந்திருக்கலாம். நீங்கள் எவ்வளோ வலிமையுடையவர்களாக இருந்தீர்கள், எங்களுக்கு எவ்வளோ உறுதுணையாக நீங்கள் உதவி புரிந்தீர்கள் அப்படிங்கிற கால்குலேஷனில் அவங்க சொல்லியிருக்கலாம். அதனால் பிரஃபுல் பட்டேல் விஷயத்தில் பர்சனலாக பார்க்கும்போது ரெண்டு பக்கமே நியாயம் இருக்குது. ஏற்கனவே வந்து நான் நாட்டாமையாக இருந்தவனே இப்போ வெறுமனே அது கீழே போடுன்னு சொன்னால் அவர் ஒத்துக்கிடாதும் நியாயம். ஆனால் இவங்க சொல்கிறது நியாயம். நீங்கள் அந்தளவுக்கு வந்து வெற்றி பெறவில்லையே, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு இவங்க கேட்குறதும் நியாயம்.
இல்லை, இணையமைச்சர் தாண்டி இன்னும் இப்போ தான் அந்த இணையமைச்சர் சர்ச்சையே வந்திருக்கு. இப்போ தான் இலாக்காக்கள்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதாவது ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு, இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பாஜக எப்படி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பார்ப்போம் எப்படி சமாளிக்கிறாங்கன்னு. அதாவது இந்த ஸ்பெஷல் இது ஸ்டேட்டஸ் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் ஆந்திராவுக்கு. அது கொடுக்கக்கூடிய நியாயங்கள் நிறையா இருக்குது. போனதில் அதை கொடுக்கலனால தான் சந்திரபாபு நாயுடு வெளியில் போனார். அதாவது சந்திரபாபு நாயுடு இந்த இதில் நம்ம எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, தென்னாட்டில் விட்டாங்கம்பாங்க. அது மாதிரி அவர் முதல்ல பிரித்ததே வந்து அவர் வந்து ஏற்றுக்கலை. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் ஆந்திராவை பிரிக்காமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு பல பேர்ட்டு இருந்தது. ஆனால் அந்நேரம் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போயிருந்த ரிப்போர்ட், நான் அந்நேரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருந்தேன். நான் கேள்விப்பட்டது ஹோம் மினிஸ்ட்ரிக்கு போன ரிப்போர்ட் என்னென்னா, அந்த தெலுங்கா இது ஹைதராபாத்துக்கு பக்கத்தில் அதிலாபாத் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து நக்சலைட்ஸுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக போயிருச்சு. அவங்க இதையே வந்து கேப்சர் பண்ணிடுவாங்க, ஸ்டேட்டையே கேப்சர் பண்ணிடுவாங்க, ஸ்டேட் கேபிட்டலையே கேப்சர் பண்ணிடுவாங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்கலைன்னா அதை மோர் மேனேஜபிள் ஸ்டேட்டை ஆக்கலைன்னா அது பெரிய பிரச்சனை உண்டாக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. அதனால பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. In fact it was Doctor G.K. Pillai who was home secretary who first made the announcement. இது பிரிவதை தவிர ஒரு வழியில்லைன்னு சொல்லி சொன்னார். அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது வந்து andrapradesh தான். தெலுங்கானா வந்து பாதிக்கப்பட்ட போது அந்த ஆந்திர பிரதேஷ்ங்கிற பேரே தப்பு. அதனால தான் இவ்வளோ ஆந்திரா ரீஜன் இருக்குது, தெலுங்கானா ரீஜன் இருக்குது, அப்புறம் இன்னொரு ரீஜன் பேர் மறந்துட்டேன், 3 ரீஜன் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க முதல்லயே அதை வந்து தெலுங்கு பிரதேஷ் அல்லது தெலுங்கு தேசம்னு வச்சுருந்துருக்கணும். நம்ம தமிழ்நாடுன்னு வச்சுக்கிட்டோமே அது மாதிரி, அல்லது ஹைதராபாத்னு வச்சுருந்துருக்கலாம், மெட்ராஸ்னு வச்ச மாதிரி. அப்படி இல்லாமல் ஆந்திர பிரதேஷ்னு வச்சதே வந்து சில பகுதியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு மன அதிருப்தியை கொடுத்ததுங்கிற நிஜம். Whatever be the reason, என்னைக்கு வந்து இந்த ஆந்திர பிரதேச ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசில் இருந்த ஹைதராபாத்தும் இன்றைக்கி இருக்கிற கர்நாடகாவில் உள்ள பெங்களூரும் அவங்கவுங்க ஸ்டேட் ரெவன்யூவில் 70 விழுக்காடு ஏறக்குறைய கொடுக்குறாங்க. இப்போ 70 விழுக்காடு வந்திருக்கின்ற இடம் கம்ப்ளீட்டாக வந்து இவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு ஆந்திர பிரதேஷுக்கு. அடுத்து புதுசாக ஒரு தலைநகரம் கட்ட வேண்டியிருக்கு, கட்டுமான தேவைகள் இருக்குது. இதனால் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜுங்கிறது வந்து நிச்சயமாக ஜஸ்டிஃபைபிள் தான். bihar எந்த கிரவுண்ட்ஸில் கேட்குறாங்கன்னு பார்த்து அதை வந்து அவங்க பரிசீலிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் bihar அதை கேட்குறத தவிர அடிப்படை என்ன, யாருக்குமே தங்களுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. வாக்கு வங்கியை வச்சு தான் அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் நடத்த முடியும். இப்போ இவருக்கு வந்து இந்த ஸ்பெஷல் பேக்கேஜும் ஒரு முக்கியமான காரணம் எக்கனாமிக்கலி. அதை விட முக்கியமானது என்னென்னா, இந்த முஸ்லீம்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கோட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு ரொம்ப உறுதியாக இருக்கார்.
அரசியல் ஆதாயத்துக்காகவோ திருப்திப்படுத்துறதுக்காகவோ நாங்கள் கொடுக்கல, ஒரு சமூக பின்தங்கி இருக்கு, அதனால அதை முன்னேற்றத்துக்காக கொடுக்குறோம்னு சொல்லி தெலுங்கானாவுடைய மூத்த தலைவரே சொல்றாரு.
அது இதிலேயே சொல்லிட்டார். எலெக்ஷன் சமயத்தில் கூட்டணியில் இருக்கும்போதே சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டாரு, இல்லை எங்ககிட்ட வந்து இந்த முஸ்லீம் ரிசர்வேஷன் வந்து கண்டினியூ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதில் இவங்க டயமெட்ரிக்கலி ஆப்போசிட். இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முஸ்லீம் ரிசர்வேஷன் கொடுக்கல, பேர் அப்படி சொல்கிறோம், முஸ்லீம் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்கல. இப்போ 1 இயர் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்களா? அப்படி கொடுக்கல. மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸுன்னு கொடுத்துருக்காங்க, அதில் 1 இயர் இருக்காங்க. அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் 16(1) 16(4) ஆர்டிகல் வந்து என்ன சொல்லுதுன்னா, சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலாம், பாசிட்டிவ் டிஸ்கிரிமினேஷன் நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்படி சொல்லியிருந்தா முஸ்லீம்களில் யாரெல்லாம் சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து லப்பை முஸ்லீம் வந்து பேக்வேர்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் இன்னொரு பிரிவினர் வந்து பேக்வேர்டு கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது அப்படி கொடுத்ததில் வந்து தனி இட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது வந்து கேள்வி. தனி இட ஒதுக்கீடு கொடுக்கலாமா கூடாது? இப்போ அதை தான் இவர் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக்குனாரு modi வந்து ஓபிசிட்டேருந்து கொடுக்க பார்க்குறாங்க முஸ்லீம்கள்னு. உங்களுக்கு என்ன தெரியலன்னா முஸ்லீமும் ஓபிசி தான், எந்தெந்த முஸ்லீம் கொடுத்துருக்காங்களோ அவங்களும் ஓபிசி தான். சரி, அவங்களுக்கு ஏன் தனி இட ஒதுக்கீடு அப்படின்னு கேட்டால் சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, முஸ்லீம்ஸ் வந்து ஷெட்யூல் காஸ்ட்டை விட பேக்வேர்டு பொசிஷனில் பல மாநிலங்களில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கு. அந்தந்த மாநிலங்களில் தனி இட ஒதுக்கீடு கொடுக்கணும்னு அவங்க தீர்மானம் பண்ணால் அது எதனால ஜஸ்டிஃபைபிள் ஆகும்னா, பேக்வேர்டு கிளாஸஸுக்கு நீங்கள் வந்து 31% இருந்துச்சு தமிழ்நாட்டில். அதில் என்ன backward class and most backward class கொண்டு வந்தாங்க? ஏன்னா பேக்வேர்ட் கிளாஸில் வந்து பேக்வேர்ட் கிளாஸில் சில குடும்பங்களே வந்து ரிசர்வேஷனில் பெரும்பகுதி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறனால மோஸ்ட் பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு சொல்லி பிரித்தாங்க. அடுத்து இதில் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை வந்து அருந்ததியருக்கு மட்டும் ஏன் என்ன ரிசர்வேஷன் கொடுத்தாங்க? ஏன்னா அவங்க பள்ளர், பறையர், அருந்ததியர் இந்த மூணு தான் பெரிய கம்யூனிட்டியாக இருந்தது. அதில் அருந்ததியருக்கு வந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்க ரொம்ப பேக்வேர்டாக இருக்காங்க, எந்த விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலங்கிறனால அவங்களுக்கு வந்து இன்னர் ரிசர்வேஷன் வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி முஸ்லீம்ஸுக்கு கொடுத்தா அதை ஒரு தடவை புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இது பாரதிய ஜனதா கட்சி மிக மிக மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய ஒரு கொள்கை. இதில் அவங்க என்ன செய்ய போகிறாங்க? எப்படி அட்ஜஸ்ட் வாஜ்பாய் பண்ண மாதிரி பிரச்சனைகளை நாங்கள் வந்து எடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இவருக்கு வாக்கு வங்கிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் nitishkumarக்கு. என்னென்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவிலேயே முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு இவ்வளோ நடத்துனது வந்து bihar தான் அப்படிங்கிற பேர் அவருக்கு இருக்குது. அது அவருடைய வாக்கு வங்கிக்கு ஒரு முக்கியமான காரணம். அதை இழக்கிறதுக்கு அவர் விரும்ப மாட்டார். amitshahவே ஒரு தடவை வந்து கர்நாடகா எலெக்ஷன் சமயத்தில் சொன்னார், இல்லை நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கெல்லாம் எதிரில்லைன்னு. அவங்க வேறு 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 ஆள் வேறு மாதிரி பேசுவாங்க, அது மாதிரி பேசிட்டாங்க. இன்றைக்கி மோகன் பகவத் வந்து சொல்லியிருக்காரு, இன்டீசெண்டாக எலெக்ஷன் நீங்கள் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி இதை எங்கே போய் சேர்த்துக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் அவங்க வந்து ஒருமித்த குரலில் பேசுறது இல்லை அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. இதை அவங்க ஆதரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் இந்துத்துவா என்ற கோஷத்தின் கீழ் இந்துக்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் முயற்சி தோற்றுவிடும். ஏன்னா இந்துக்களில் பேக்வேர்டாக இருக்கவங்க ஏன்னா இந்து இந்துன்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால வந்து அதை எதிர்ப்பாங்க. இதெல்லாம் எப்படி இவங்க சமாளிச்சுட்டு போகிறாங்கன்னு பார்க்கணும்.
இந்த கூட்டணி கட்சிகள் தான் எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு இருந்தாலும் Keralaவில் sureshgopiயும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் இல்லையா? அதாவது Keralaவில் முதல் முறையாக பாஜக ஒரு இடம் கைப்பற்றியிருக்கிறாங்க. தனக்கு cabinet அமைச்சர் பதவி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு, ஆனால் இணையமைச்சர் கொடுத்தனால தான் அவர் ஒரு அதிருப்தியில தான் சொல்றாரு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இருக்கலாம், நமக்கு தெரியாது. sureshgopi வந்து படத்தில் நடிக்கும்போது நம்ம ஊர் விஜயகாந்த் மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாராம்.
பதவியேற்ற மறுநாளே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு தெரிஞ்சிருக்குல்ல அவருக்கு.
அதுக்கு முன்னாடியே அவர் சொன்னார்னு சொல்லி உள்செய்திகள் வந்து என்கிட்ட, எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த cabinetminister போஸ்ட்டே வேண்டாங்கிற மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அமைச்சர் பதவியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார்னு சொல்லி செய்தி வந்தது. ஆனால் அவர் பதவி ஏற்றுக்கிட்டார்ல,
பதவி ஏற்றுக்கிட்டாரு.
அதுக்கப்புறம் தானே சொல்லியிருக்காரு. அதனால் அது எவ்வளோ முக்கியமாக நம்ம பார்க்கணும். அவருக்கு ஒரு தர்ம சங்கடம் இருக்கும். அவர் நம்ம ஊர் விஜயகாந்த் மாதிரி அப்படிப்பட்ட புரட்சிகரமான படங்களில் அங்கே நடிச்சுக்கிட்டு இருந்தவர். அவருக்கு அவரோட படத்தை எடுத்தவங்க பல பேர் வந்து சிபிஎம் ஆதரவாளர்கள், இந்த ப்ரொடியூசர்ஸ் அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவருக்கு வந்து ஒருவேளை வந்து அவருடைய ஓட்டு போட்டவங்கள பல பேர் அவருடைய இமேஜை, ஸ்க்ரீன் இமேஜை பார்த்தும் போட்டிருந்திருக்கலாம். அவருக்கும் ஸ்க்ரீன் இமேஜ் படி வாழணுங்கிற ஆசை இருக்கலாம். விஜயகாந்தை பொறுத்த மட்டும்
சுரேஷ் கோபிக்கு பின்னாடி Kerala RSS இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதனால இதெல்லாம் காரணங்களாக இருக்கலாம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலுமே இப்போ cabinetminister பதவியை பொறுத்த வரைக்கும் பாஜகவே முக்கியமான துறைகளை கைப்பற்றிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியம் இல்லாத துறைகளை தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. நிதின் கட்கரி அவருடைய சொந்த தொகுதியிலேயே ரோடு சரியில்லைன்னு போராட்டம் பண்ணாங்க, அவருக்கு கொடுக்கப்படுது. ரயில்வே துறை அமைச்சர் மீது அந்த விபத்து நடந்தபோது பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு, திரும்பவும் அவருக்கே அந்த துறை கொடுக்கப்படுது. இதெல்லாம் எப்படி பாஜக தொடர்ந்து செய்கிறாங்கன்னு ஒரு சமூக வலைதளங்கள் ஒரு பேச்சு இருக்குல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
சமூக தளங்களில் ஆதி காலத்திலேருந்து இது மாதிரி பேச்சு இருந்தது. ஆனால் அப்படி பேச்சு இருந்தபோது இவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படிலாம் பேச்சு சமூக தளத்தில் இந்த கூக்குரல் போட்டாங்க, அப்படி இருந்தும் நாங்கள் வந்து கூட்டணியோடு சேர்த்து ஆட்சி அமைச்சிட்டோம்ல, அதனால் சமூக தளங்களை பற்றி அவ்வளோவா கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. இன்னொன்று, அவங்க கட்சிக்குள்ளேயே நிதின் கட்காரி வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர். அவர் அவ்வளோ லேசாக புறந்தள்ளிட முடியாது. அதனால் இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் வெர்சஸ் மோடிஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டசல் அங்கே இருக்குது. ஸோ
தேர்தலில் போட்டியிட பணம் இல்லைன்னு சொன்னாங்க nimalasitharaman அவர்கள். அவருக்கு தொடர்ந்து அந்த பதவி கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லையா? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க. அவர்கள் போன்றவர்கள் ஒதுக்கப்படுறாங்க. ஆனால் nimalasitharaman அவர்களுக்கு தொடர்ந்து பதவி கொடுக்கப்படுது, ஜெய்சங்கருக்கு கொடுக்கப்படுதுன்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா தமிழகத்துக்குள்ள, அது எப்படி பார்க்குறீங்க?
ஜெய்சங்கர் வந்து வெளிவிவகாரத்துறை அதிகாரியாக மிகச்சிறப்பாக செயல்பட்டவன்னு சொல்லி அவருக்கு வந்து அமைச்சர் பதவி வந்து இவர் கொடுத்தார். ஒரு அதிகாரியாக இருந்த பொழுது அவற்றிருந்த நியூட்ரலிட்டி இன்றைக்கி இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் அது காரணம் இன்றைக்கி அவர் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவராக வந்து ஆயிட்டார். அதனால் சில சமயங்களில் முன்னுக்கு பின் தான் அதிகாரியாக இருந்தபோது எடுத்த முடிவுகளுக்கு எகென்ஸ்டாக இன்றைக்கி கச்சத்தீவெல்லாம் வந்து அவர் வந்து அதிகாரியாக இருந்தபோது தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்ரூவ் பண்ணிச்சு, அதை வந்து இலங்கைக்கு கொடுத்துடணும்னு சொல்லி அவர் நோட்டு எழுதுனதுக்கு அப்புறம் தான் இலங்கைக்கு அது போய் சேர்ந்தது. இன்றைக்கி வந்து அந்த கச்சத்தீவை கொடுத்ததை பற்றி பிரச்சனையை கிளப்பினார்னா அவர் ஒரு அரசியல்வாதியாக ஆகிவிட்டார். அப்போ கவுண்டமணியை தான் நம்ப வேண்டியது. அரசியல்வாதி வாழ்வில் இதெல்லாம் சகஜமப்பான்னு சொல்லிட்டு போக வேண்டியிருக்கு. இப்போது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருத்தர் வந்து அரசியல் பலம் இல்லாதவராக இருப்பது என்பது பிரதம மந்திரிக்கு பலம். அப்போ Jaishankar footed the bill excellently. அவருக்கு வந்து அரசியல் பலம் கிடையாது. அவர் மேல் சபையில் ராஜ்யசபாவில் தான் மெம்பர் அவர் வந்து ஆக்கியிருக்காங்க. ஆனால் தன்னுடைய துறையில் வந்து அவருக்கு நாலேஜ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக உண்டு. உலக அரசியல் பற்றி அவருக்கு நல்லா தெரியும். 35 வருஷமாக வெளியுறவுத்துறை அதிகாரியாக இருந்தவருக்கு உலக அரசியல் நல்லா தெரியும். அந்த அளவுக்கு இவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, பிரதம மந்திரிக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. கடைசியில் பிரதம மந்திரி என்ன சொல்லுவாரோ அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்குனால அந்த செலெக்ஷன் வந்து சரியான செலெக்ஷன் தான். இப்போ ராஜ்யசபாவில் ஏற்கனவே ஒரு மெம்பராக இருக்கார். அப்புறம் ஏற்கனவே ஒருத்தர் மெம்பராக இருக்க ஒருத்தர் வந்து அமைச்சராகிறதுங்கிறது, என் காங்கிரஸ் பீரியடில் மன்மோகன் சிங் வந்து 2 டேர்ம் வந்து ராஜ்யசபா மெம்பராக தான் இருந்தார். அதனால் அதை அரசியலாக்குறதுங்கிறது வந்து சரியான இதாக இருக்காது. நீங்கள் சொல்கிற மாதிரி இதை நிர்மலா சீதாராமன் வெர்சஸ் தமிழிசைன்னு நான் பார்க்கல. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்த மாதிரி இங்கே வந்து முருகனுக்கும் கொடுத்துருக்காங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதனால் தமிழிசை வந்து அவங்க விருப்பப்படி ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க, வந்து இங்கே வந்து போட்டி போட்டாங்க, போட்டி போட்டு தோற்று போயிட்டாங்க. இப்போ இன்னொன்று என்னென்னா, தமிழில் எதனால் வந்து முருகனுக்கு மட்டும் கண்டினியூ பண்ண விட்டுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு 10 பேர் வந்து அமைச்சராகணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கான தகுதி உள்ளவங்களா, தலைவர்களாக இருந்தவங்க அல்லது இருக்கிறவர் அண்ணாமலை, இது மாதிரி 10 பேர் இருக்காங்கன்னா, அப்போ யாருக்கு முருகன் இல்லாமல் வேறு யாருக்கு கொடுத்தாலுமே அவங்களுக்காக வேண்டி ஒரு ராஜ்யசபா சீட்டையும் தியாகம் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இவர் ஏற்கனவே ராஜ்யசபாவில் இருக்கார். அதனால் வந்து இந்த சிக்கல்லேருந்து விடுபடுறதுக்காக முருகனே கண்டினியூ பண்ணுறோன்னு தீர்மானம் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது 2 + 1.5 + 1.5னு ஒரு பேச்சு அடிபடுது. இந்த அமைச்சரவை 2 வருஷம் இருக்கும். அடுத்து 1.5 இயர்ஸுக்கு வந்து மாறுதலோட ஒரு அமைச்சரவை, கடைசி 1.5 இயர்ஸுக்கு இன்னும் சில மாறுதல்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் மற்றவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அதனால் இதை வந்து நான் வந்து இதை நிர்மலா சீதாராமன் வெர்சஸ் தமிழிசைன்னு சொல்லி பார்க்குறது சரியான பார்வையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
modi பிரதமராக பதவி ஏற்றதிலிருந்தே தொடர்ந்து சர்ச்சைகளை சந்திக்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு இந்த இணையமைச்சர் பதவி சர்ச்சை, பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. இப்போ மம்தா பானர்ஜி ஆகட்டும், இந்திய அலையன்ஸில் உள்ள தலைவர்களாகட்டும், இந்த ஆட்சி நிலைக்காது, கூடிய விரைவில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு ஒரு நிலைப்பாடில் இருக்கிறாங்க இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க? இது அந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
அவங்க ஆசை அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ இதில் கூட்டணியிலேருந்து அவ்வளோ எளிதில் வந்து chandrababunaidu, nitishkumar வந்துட மாட்டாங்க. இங்கே உள்ளே இருந்துக்கிட்டே எவ்வளோ வசதிகளை தங்களுடைய மாநிலத்திற்கும் தங்களுடைய அரசியல் பலத்துக்கும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத கவர்மெண்ட் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட இருந்து வாங்குறது எளிது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து கவர்மெண்ட்டில் வந்து இவர் இருக்கிறாரு, நரேந்திர modi இருக்காரு, அடுத்து வந்து ஒரு cabinetminister இருக்கார், அவ்வளோ. இடையில வந்து வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணின்னு சொல்லி வந்துச்சுன்னா அங்கே ஒரு இது ஒன்று அமைப்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணணும். ஒரு 7-8 பேர் பிரதம மந்திரியாருக்கே தகுதி பெற்றவர்கள் 7-8 பேர் இருக்காங்க. அப்போ தனக்கான செல்வாக்கு அங்கே என்ன இருக்கும், இதெல்லாம் பற்றி இவங்க யோசிப்பாங்க. அதனால் அவ்வளோ அவசரமாக முடிவெடுத்துட மாட்டாங்க. இவங்களுடைய அரசியல் பலத்தை குறைக்கும் முயற்சிகள் bjpயினால் எடுத்துக்கொள்ளப்பட்டால், அன்னைக்கு சிவசேனா பண்ண மாதிரி பால்தேக்கருடைய பையன் வந்து பண்ணார்ல, அது மாதிரிப்பட்ட முடிவெடுத்து இவங்க இந்த பக்கம் வந்துடலாம். பொறுத்திருந்தால் பார்க்கணும்.
தமிழக பாஜக வந்து சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டதுன்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. தொடர்ந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் தோல்வி அடைந்ததிலிருந்தே தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், கல்யாண் ராமன் உள்ளிட்ட பல்வேறு பாஜக தலைவர்கள் எல்லாருமே அண்ணாமலைக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இதே தான் அண்ணாமலை வந்து முருகனை பார்த்து சொன்னார், நீங்கள் தலைவர் அந்த நேரத்தில் ஏகப்பட்ட ஆன்டி சோஷியல் வந்துட்டாங்கன்னு இவர் கம்ப்ளைண்ட் பண்ணதாக சொன்னாங்க.
பாரதிய ஜனதா கட்சியுடைய பரிதாபம், அவர்களுடைய கட்சியில் இன்றைக்கி போய் சேர்றவங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் பல பேர் வந்து ஆன்டி சோஷியல்ஸ் தான் போகிறாங்க போல். அது ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்குங்கிறதுக்காக போகிறாங்களான்னு தெரியலை. ஆனால் யார் என்ன சொன்னாலும் இன்றைக்கி வந்து கிராமப்புற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வேரூன்றி இருப்பதற்கு அண்ணாமலை தான் காரணம். எனக்கு அவருடைய அரசியலை பற்றி 1000 விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அவர் வந்து இந்த அளவுக்கு கீழே வந்து கட்சி கொண்டு போனதுக்கு அவர் தான் கொண்டு போயிருக்காங்கன்னு சந்தேகம் இல்லை. ப்ளஸ் அவர் தனியாக போட்டியிடணும்னு அது வந்து சூசைடுன்னு எல்லோரும் சொன்னாங்க. ஆமாம், சீட்டு கவுண்டிங்னு சொல்லி பார்த்தா அது சூசைடு தான். ஆனால் 11 விழுக்காடு நாங்கள் வாங்கிட்டோம்னு இன்றைக்கி சொல்கிறாங்க. ஏடிஎம்கேங்கிறத கட்சி வந்து ஒரு ஆலமரமாக இருந்தது, அதுக்கு கீழே நிற்கிற மாதிரி தான் இவங்களை பார்ப்பாங்க. ஆனால் பிஎம்கே வந்து ஆலமரமாக பார்க்க மாட்டாங்க, இரண்டு இணை மரங்களாக தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து 11 விழுக்காடு வாங்கியிருக்காங்கிறது நாங்கள் ஏடிஎம்கே இல்லாமலே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் வந்து அண்ணாமலைக்கு அந்த அளவில் வந்து ஒரு பேர் இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா 2025 வரைக்கும் ஒருவேளை அண்ணாமலை வந்து இவங்க வந்து அகற்ற மாட்டார்கள். தொடர்ந்து அவருடைய அரசியல் தான் நடக்கும். தொடர்ந்து ஏடிஎம்கே வந்து நீங்கள் எவ்வளோ பலம் இழந்தவர்கள்னு சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் ஏடிஎம்கேவுடைய சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் ஏடிஎம்கே ஒன்றிணைக்கும் முயற்சிகள் நடக்கும் bjpயுடைய ஆசீர்வாதத்தோடு. அப்படி நடந்தால் அதற்கு முதல் பலிகாடாக வந்து இபிஎஸ் ஆயிடுவார், அல்லது சரண்டர் ஆகணும். ஏன்னா அவர் வந்து தொண்டர்களுடைய வற்புறுத்தல் காரணமாக bjpயோட ஒட்டுறவு கிடையாதுன்னு சொல்லி தீர்மானமாக சொன்னார். இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து டெல்லியை வந்து அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவே மாட்டேங்க. எந்த அளவுக்கு விமர்சிக்கணுமோ ஒரு எதிர்கட்சி அந்த அளவுக்கு அவர் விமர்சிக்கவில்லை அப்படிங்கிறது வந்து உண்மை. அதனால் வந்து அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கலைன்னா அவர் பதவி இழக்கிற ஆபத்து அவருக்கு இருக்குது. இந்த ஒருங்கிணைக்கும் முயற்சிகள் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த ஒருங்கிணைக்கிற முயற்சிக்கு வந்து இவங்க வந்து bjp வந்து ரொம்ப முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் தினகரனுக்கும் இவருக்கும் ஓபிஎஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யுது, அதை மறுக்க முடியாது.
ஜூலை 10 விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த இடைத்தேர்தல் ரொம்ப முக்கியமாக தமிழகத்தில் பார்க்கப்படுது. முக்கியம் மட்டுமில்லை, ரொம்ப சுவாரஸ்யமான தேர்தலாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் இரண்டாவது இடங்கிற ஒரு போட்டியே இருந்துச்சு. பாஜக 10 இடங்களில் நாங்கள் தான் இரண்டாவது இடம் பெற்றோம்னு சொன்னாங்க. கடந்த முறை அதிமுகவும் பாமகவும் தேர்தலை சந்திச்சாங்க. இந்த முறை பாஜகவோடு பாமக கூட்டணியில் இந்த இடைத்தேர்தல் இருக்கு இல்லையா? இந்த தேர்தல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்குறீங்க இடைத்தேர்தல்?
இல்லை, நான் தேர்தல் பற்றி எப்பயுமே ஜோசியம் சொல்கிறது இல்லை. ஆனால் இந்த கூட்டணி வந்து பலமான ஒரு எதிரியாகத்தான் திமுகவுக்கு இருக்கும். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து இவங்க பிஎம்கே எங்கெங்கெல்லாம் வலுவாக இருந்தாங்களோ அங்கே bjpக்கு பேஸ் ஏறக்குறைய இல்லாமல் இருந்தது. அதே மாதிரி தான் தென் மாநிலங்களில் இவங்களுக்கு இருந்த இடத்துல கன்னியாகுமரி இந்த மாதிரி இடங்களில் வந்து பாமகவுக்கு எந்த பேஸும் இல்லாமல் இருந்தது. ஆனால் விக்கிரவாண்டியில் வந்து பாமகவுக்கு வந்து பெரிய பேஸ் இருக்குது. அதில் இவங்க போகும் பொழுது ஏற்கனவே வந்து பல இடங்களில் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையோடு இவங்க தேர்தலை சந்திக்கும் போது ரொம்ப தீவிரமாக தான் இவங்க வந்து போட்டியிடுவார்கள், அதில் சந்தேகமில்லை. DMK but DMK election machinery is also quite well oiled. அவங்கள அது குறைச்சி மதிப்பிடுறதுக்கு முடியவே முடியாது. ஆனால் அவங்க தன்னை பற்றி அதிக நம்பிக்கையோடு இருந்துடக்கூடாது, அவ்வளோதான்.
இல்லை, இந்த தேர்தலிலிருந்து எடப்பாடி அவர்கள் மீது பல்வேறு மாற்று கருத்துக்கள் வரதை நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் வேலுமணி அவர்கள் அவருக்கு எதிராகவே செயல்படுறான்னு சொன்னாங்க. பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இதில் இந்த தேர்தலில் ரெண்டாவது இடம் பிடிக்கலன்னா எடப்பாடியுடைய தலைமைக்கு ஆபத்து. ஏன்னா ஓபிஎஸ் சொல்கிறாரு எல்லாரும் ஒன்றிணைலாங்கிறாரு, டிடிவி தினகரன் சொல்கிறாரு.
அதிமுகவும் எடப்பாடி அவர்களுடைய நிலைப்பாடு இந்த தேர்தல் எப்படி இருக்கும்? வரும் காலங்களில் மாறுவாங்க?
ஓபிஎஸ் தினகரன் சசிகலா சொல்கிறதுனால இவருக்கு ஆபத்து வராது. இவருக்கு ஆபத்து இவருடைய உட்கட்சியிலிருந்து இவருக்கு பலத்த எதிர்ப்பு வந்தால்தான் இவருக்கு ஆபத்து வரும். அந்த உட்கட்சியிலிருந்து எதிர்ப்பு இன்னைக்கு இருக்குது, சந்தேகமே இல்லை. அது பலத்த எதிர்ப்பாக மாறுமாங்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு அப்புறம் வேணால் சொல்லலாம்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம் அசீஸ். வணக்கம்.